Greetings to you all. இன்றைக்கி நம்ம பலூனில் பீரங்கி வண்டி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். டேங்க்கு இதனோட வீலுக்காக பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒன் இன்ச்சில் எட்டு பபுள் பண்ணணும். பண்ணிவிட்டு கட்டி தனியாக வச்சுருங்க. எட்டு பபுள் பண்ணிவிட்டு இதை முடிச்சு போட்டுருங்க. பாருங்கள், எட்டு பபுள் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுறேன். அடுத்தது டேங்க் செய்யறதுக்கு இந்த க்ரீன் கலர் பலூன் எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் ஒரு ஆறு இன்ச்சு கேப் விட்டு ரிமைன் எடுத்து ஊற்றிட்டேன் நான். பாருங்கள், இதை அப்படியே அழுத்தி ஜஸ்ட் ஒரு ஒன்றரை இன்ச்சு உள்ளே போனோடனே இந்த பாருங்கள், இந்த ரெண்டு விரலால் இந்த முடிச்சை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு விரல வெளியே எடுத்துட்டு முடிச்சு முன்னாடி வச்சு முறுக்கிடுங்க. இங்க பாருங்க, முறுக்கிட்டிங்கன்னா அப்படியே நின்றும். இது அடுத்து ஒரு மூணு இன்ச்சு விட்டுங்க கேப்பு, முறிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஜஸ்ட் ஒரு கவ் சின்னதாக ரெண்டு இன்ச்சு வச்சு கவ் பண்ணி இதை முறிக்கோங்க. முறுக்கிட்டு இப்போ இந்த முடிச்சு இந்த பக்கம் ஒரு ஒன் இன்ச் ஒரு பபுள் பண்ணுங்கள். இதை முறுக்கி விட்டுருங்க. ஓகேவா? ஸோ அதே போல் இப்போ இந்த சைடு எடுத்துக்கோங்க. இதுக்கு இந்த சைடில் இங்கே ஒரு ஒன் இன்ச் பபுள் பண்ணிவிட்டு இதையும் முறுக்கி விட்டுருங்க. ஓகேங்களா? முறுக்கி விட்டிங்களா? இப்போ இதை இப்படி பண்ணிவிட்டு இதை கீழே எடுத்துகிட்டு வந்துடுங்க. தெரியுதுங்களா? இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், இதில் மறுபடியும் பாருங்கள், ஒரு ஒன் இன்ச்சுக்கு முறுக்கிட்டு இதை இதுக்குள்ளே விட்டுடணும். இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு இதை அப்படியே இதுக்குள்ளே அழுத்தி மேலே எடுத்துடுறேன். ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறீங்க, ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டுங்க. விட்டுட்டு முறிக்கோங்க. முறுக்கிட்டு இப்போ வீல் செஞ்சு வச்சுருந்தீங்களே அதை எடுங்க. அதை எடுத்து இதுக்குள்ளே விட்டுருங்க. ஏதாச்சும் இடத்துல வச்சுட்டு இதை நான் முறுக்கி எடுத்துடுறேன். இப்போ என்ன பண்ணுங்கள், மூணு இன்ச்சு வச்சுட்டு இங்கே முறிக்கோங்க. முறுக்கிட்டு பாருங்கள், நாலு பபுள் இந்த சைடில் இந்த சைடில் நாலு பபுள் பண்ணணும். அதுக்கு நடுவில் வச்சு ஜாயின் பண்ணுங்கள். நடுவில் வச்சுட்டு ஜஸ்ட்டு பண்ணிவிட்டு இதை தள்ளி வெளியே எடுத்துருங்க. பாருங்கள், இந்த சைடு வந்துடுங்க. வந்துட்டு இப்போ இதே அளவு இன்னொன்று பண்ணணும். இங்கே பாருங்கள், அதே மூணு இன்ச்சில் பண்ணிவிட்டு இதை இதில் வச்சு முறுக்கிடுங்க. அதுதான் முறுக்கிட்டதுக்கப்புறம் வந்துடும். இப்போ இங்கே ஒன் இன்ச்சில் ரெண்டு பபுள் பண்ணுங்கள். ரெண்டு பபுள் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை பபுளை இந்த பக்கம் உள்ளே விட்டு வெளியே எடுக்கணும். இங்கே பாருங்கள், தள்ளிட்டு இது உள்ளே விட்டு நான் வெளியே எடுக்கிறேன். இது உள்ளே விட்டு இந்த பக்கம் எடுக்கிறேன். மறுபடியும் அகைன் அதே போல் இந்த பக்கம் விட்டு இப்போ இந்த பக்கத்தில் வெளியே எடுக்கிறேன். நான் இதை நான் வெடிச்சிட போகிறேன், தேவையில்லை இதுன்னு வெடிச்சிடறேன். இதை இதுக்குள்ளே அனுப்புங்க. இங்கே பாருங்கள், வச்சு ஜஸ்ட்டு போட தள்ளுங்க. போயிடுச்சுங்களா? போயிட்ட உடனே இந்த வீலை கீழே தள்ளிட்டு இந்த முடிச்சிருக்குல இங்கே பாருங்கள், அப்படியே இழுத்து இந்த டேங்கரோட ஃப்ரண்ட்டில் அந்த இது இருக்குல்ல, இந்த முடிச்சிருக்குல இங்கே வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இதில் வச்சு சுற்ற போகிறோம், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், வச்சு அப்படியே சுற்றுங்க. தெரியுதுங்களா? சுற்றிட்டிங்கன்னா ஒரு டேங்கர் ரெடி ஆகிடும். Thank you.